வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போகும் நபர் ஒரு சாதாரண நடிகர் மட்டுமல்ல, ஒரு எளிமையான மனிதர், ஒரு மாபெரும் ரசிகர்களின் தெய்வம், ஒரு தொழில்முறை ரேசர், சமூகத்தில் தன்னுடைய சாந்த இயல்பால் அனைவரையும் கவர்ந்தவர். அவர்தான் உலகத் தல அஜித் குமார். இந்த மாதிரி மூவி ரிவ்யூ பார்க்க மறக்காம voice of buddies channel subscribe பண்ணிடுங்க. அஜித் குமார் என்றவ பேர் வந்தாலே ரசிகர்கள் மத்தியில ஒரு மாஸ் உணர்ச்சி எழுகிறது. ஆனால் அந்த பெயரின் பின்னால் எத்தனை போராட்டங்கள், எத்தனை சவால்கள், எத்தனை தியாகங்கள் இருக்கிறது என்பதை பலருக்கு தெரியாது. இன்று அந்த முழு வாழ்க்கை பயணத்தை நாம் விரிவாக காணப்போகிறோம். குழந்தை பருவம் மே 1, 1971 ஹைதராபாத்தில் பிறந்தார். அப்பா சுப்பிரமணியன் சென்னையில் பணிபுரிந்தவர். அம்மா மோகினி பெங்காலி குடும்பத்தை சேர்ந்தவர். 2 சகோதரர்கள், ஒரு சகோதரி. அஜித் சிறுவயதில் மிகுந்த சுறுசுறுப்பானவர். படிப்பில் அதிக ஆர்வமில்லாததால் 10ஆம் வகுப்புக்கு பிறகு படிப்பை நிறுத்தினார். Voice tone. அவருக்கு பள்ளி புத்தகங்களில் ஆர்வம் இல்லாவிட்டாலும் இயந்திரங்களில் இருந்த ஆர்வம் அவருடைய வாழ்க்கையையே மாற்றியது. ஆரம்ப வாழ்க்கை குடும்பத்திற்கு உதவ வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை. மெக்கானிக் வேலை தொடங்கினார். கார், பைக் வேலைகளில் திறமையாக இருந்தார். அதே சமயம் மாடலிங் வேலைகளில் வாய்ப்புகள் கிடைத்தன. ஒரு பக்கம் வாழ்க்கைக்காக வேலை, மற்றொரு பக்கம் உள்ளுக்குள் ஒரு கனவு, திரையுலகில் நுழைய வேண்டும் என்ற ஆசை. அந்த ஆசைதான் அஜித்தை இன்று உலகத்தலாக மாற்றியது. சினிமா அறிமுகம் 1990 என் வீடு என் கணவர் படத்தில் சிறிய கதாபாத்திரம். 1993 அமராவதி படத்தில் ஹீரோவாக அறிமுகம். ஆனால் படம் படுத்துக் கொண்டிருக்கும் போதே அவர் பைக் விபத்தில் காயமடைந்தார். பல அறுவை சிகிச்சைகள். நடக்கவே முடியாது என டாக்டர்கள் சொன்ன தருணமும் இருந்தது. ஆனால் தல அஜித் விட்டுக் கொடுக்கவில்லை. அவர் உடம்பு கூட வலிக்க மனசுதான் பலம் கொடுத்தது. நான் முடியுமே என்று போராடி மீண்டும் திரையுலகுக்குள் வந்தார். 90களின் வெற்றி பயணம் 1995 ஆசை. இந்த படம்தான் அஜித்தின் கேரியரை மாற்றியது. அதன்பின் காதல் கோட்டை, காதல் மன்னன், அவ்வை சண்முகி மெதுவாக ரசிகர்களின் இதயத்தில் இடம் பிடித்தார். 1999 வாலி. இந்த படத்தில் அவர் இரட்டை வேடத்தில் நடித்தார். வில்லன், ஹீரோ இரண்டையும் அசத்தலாக செய்தார். அந்த நாளிலிருந்து ரசிகர்கள் அஜித்தை தல என்று அழைக்க ஆரம்பித்தார்கள்.
டீனா அண்ட் மாஸ் ஹீரோ தோற்றம் 2001 டீனா. தல என்ற பட்டத்தை ரசிகர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்ட படம். அதன்பின் அஜித் ஒரு மாஸ் ஹீரோவாக உயர்ந்தார். ரெடடி, அட்டகாசம், வரலாறு, வில்லன் போன்ற படங்கள் அடுத்தடுத்து வெற்றி பெற்றன. பில்லா அண்ட் புதிய ஸ்டைல் 2007 பில்லா. ரஜினிகாந்த் நடித்த பழைய படத்தின் ரீமேக். அஜித்தின் ஸ்டைல், தோற்றம், குளிர்ந்த நடிப்பு ரசிகர்கள் அசந்துவிட்டார்கள். இதன் மூலம் அவர் ஸ்டைலிஷ் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் ஒரு தனி இடம் பெற்றார். மங்காத்தா வில்லன் ஹீரோ 2011 மங்காத்தா முழுக்க வில்லன் கதாபாத்திரம். ரக்ஷகன் கான்செப்ட் இல் அஜித் அதிரடியாக நடித்தார். ரசிகர்கள் அவரை வில்லனாக பார்த்தும் இன்னும் அதிகமாக அன்பு செய்தார்கள். 2010க்கு பிந்தைய படங்கள் ஆரம்பம் 2013 ஹைடெக் ஸ்டைலில் ஹிட். வீரம் 2014 குடும்பத்தோடு சேர்ந்து பார்த்த மாஸ் படம். வேதாளம் 2015 தெரிக்கா விடாலாமா அந்த டயலாக் ரசிகர்களின் நாக்கில் இன்னும் வாழ்கிறது. விவேகம் 2017 சர்வதேச பார்வை. விசுவாசம் 2019 குடும்பம், உணர்ச்சி, மாஸ் அனைத்தையும் சேர்ந்த படம். வலிமை 2022 பைக் ஸ்டண்ட்ஸ் ஆக்ஷன். துணிவு 2023 stylish heist thriller. Bike and car racing சினிமாவோடு மட்டுமில்லாமல் அஜித் ஒரு professional racer. Formula BMW Asia, Germany ரேஸ்களில் இந்தியாவுக்காக ஓட்டினார். பல சர்வதேச போட்டிகளில் பங்கேற்றார். அவருக்கு ரேசிங் என்பது பாஷன், ஃபான்ஸுக்கு இன்ஸ்பிரேஷன். சமூக சேவை என்று எளிமை ரசிகர்களுக்கு எப்போதும் நல்லது சொல்லும் குணம். அரசியல் ஆதரவோ பின்புலமோ இல்லாமல் சினிமாவில் உச்சிக்கேறியவர். சமூகத்திற்கு உதவும் பணிகள், அன்பான அணுகுமுறை, ஊடகங்களை தவிர்த்து எப்போதும் எளிமையாக வாழ்கிறார். குடும்பம் 1999 அமர்க்களம் படத்தில் ஷாலினியுடன் இணைந்து நடித்தார். அங்கேதான் நட்பு, பின்னர் காதல். 2000இல் திருமணம். மகள் அனுஷ்கா, மகன் ஆத்விக். எப்போதும் குடும்பத்திற்கே முக்கியத்துவம். ரசிகர்கள் அன்புமே ஒன்று. அஜித் பிறந்த நாள் ரசிகர்கள் பண்டிகை போல கொண்டாடுகிறார்கள். சமூக வலைத்தளங்களில் அவரது பெயர் உலகமெங்கும் ட்ரெண்டாகிறது. அவருடைய பேச்சுகள், எளிமை, வாழ்க்கை நடை ரசிகர்களுக்கு மோட்டிவேஷன். நினைவில் நிற்கும் சம்பவங்கள். பைக் விபத்துக்கு பிறகு நடக்க முடியாது என்று சொன்ன டாக்டர்களை தவறாக நிரூபித்தார்.
ஃபார்முலா ரேசிங்கில் இந்தியாவுக்காக பங்கேற்றார். சினிமாவில் ஹீரோவாக இருந்த போதும் வில்லன் கதாபாத்திரத்தை அசத்தலாக ஏற்றுக்கொண்டார். ரசிகர்களை அரசியலுக்கு பயன்படுத்தாமல் அவர்களின் நலனையே முன்னிறுத்தினார். முடிவுரை: தல அஜித் குமார் அவர் சினிமா ஹீரோவாக மட்டுமில்லாமல் ஒரு குடும்ப மனிதர், ஒரு ப்ரொஃபஷனல் ரேசர், ஒரு எளிமையின் சின்னம், மிக முக்கியமாக ஒரு உத்வேகம். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் இன்று உலகம் முழுவதும் ரசிகர்களின் அன்பை பெற்றவர். அவர் ஏன் உலகத்தலென்று அழைக்கப்படுகிறார் என்பதற்கான பதில் அவரது வாழ்க்கை பயணமே. இந்த மாதிரி மூவி ரிவ்யூ பார்க்க மறக்காம voice of buddies சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.